ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான புத்தம் புதுசான கிச்சன் டிப்ஸோடு நான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடுங்களில் குழந்தைங்க நிறையா பேருக்கு இந்த ஹாஃப் பாயில் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஹாஃப் பாயில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சக்கரு உடஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி உடையாமல் இருக்க தோசை தவா சூடாக இருக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அதோட சால்ட் அண்ட் பெப்பர் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் மூடி வச்சுருங்க. ஸோ 10 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த மஞ்சக்கரு உடையாமல் அப்படியே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தோசை மாவு மீதம் ஆயிடுச்சு, கடைசி ஆயிடுச்சு, மாவு புளிச்சிருச்சு அப்படிங்கும்போது அந்த மாவை கீழே ஊற்றிடாதீங்க. அந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். நம்மளோட கிச்சன் சிங்கில், கிச்சன் டேப்பில் உப்பு கரை படிஞ்சிருக்கும். அந்த இடத்துலலாம் இந்த மாவு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் வச்சு இதை லைட்டாக தேய்ச்சி விடுங்க. அந்த மாதிரி நல்ல எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டு கழுவும் போது கிச்சன் பைப்பும் கிச்சன் சிங்க்கும் பல பலன்னு புதுசு மாதிரி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புளிச்ச மாவு நம்மளுடைய கிச்சன் சிங்க், கிச்சன் டேப் மட்டும் இல்லைங்க, பாத்ரூம் கதவில் படிஞ்சிருக்கிற உப்புக்கரையை கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடும். ஸோ அதையும் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். எங்கள் வீட்டு பாத்ரூம் டோரில் பாருங்கள், உப்பு தண்ணிலாம் பட்டு இந்த அளவுக்கு கரை பிடிச்சிருக்கு. இப்போ இந்த டோரில் மீதமான இந்த புளிச்ச மாவை தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ ஸ்க்ரப்பர் வச்சு எல்லா பக்கமும் இதை தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறலாம். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்க்ரப்பர் வச்சு எல்லா பக்கமும் இதை லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஹார்பிக்கோ டோமெக்ஸோ அல்லது வேறு எதுவும் பாத்ரூம் கிளீனரோ யூஸ் பண்ணி நம்ம கை வச்சு தேய்ச்சி விட முடியாது. அதில் உள்ள கெமிக்கல்லாம் நம்ம கைக்கு அலர்ஜி உண்டாக்கும். ஸோ இது நம்ம வீட்டில் உள்ள தோசைமாக வச்சு தேய்க்கும் போது நம்ம கை வச்சே தேய்க்கலாம், எந்த வித பிரச்சனையுமே இல்லை. இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தண்ணி ஊற்றி அலசி விடுங்க. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கூட உப்பு கரை இல்லை. இது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து இந்த டிப்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுவீங்க.
அடுத்ததாக நம்ம வீடுங்களில் மீன் வாங்கி கழுவுனதுக்கு அப்புறமா சில சமயம் மீனில் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மீன் ஸ்மெல் எதுவும் இல்லாமல் மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது இல்லையா, அந்த அரிசி கழனியை மீனில் ஊற்றி வச்சுருங்க. ஸோ ஒரு 10 நிமிஷம் இதை சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வாஷ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியில் மீன் கழுவும் போது மீனில் எந்த வித ஸ்மெல்லுமே இருக்காது. மீன் நல்லா க்ளீன் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ மீன் குழம்பு வச்சாலும் ருசியாகவே இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறை இருக்குங்கிறவங்க இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது மீன் குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அதே சமயத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் எப்போவுமே மீன் போடணும். அப்போ தான் மீன் குழம்புல எந்தவித மசாலா வாடையும் இல்லாமல் மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இனிமே மீன் குழம்பு செய்யும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறமா மீன் துண்டுகளை சேர்த்து செய்யுங்க. மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மீன் துண்டுகளில் இந்த மாதிரி கட்ஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் எல்லா மீன்லையும் கட்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா தடவும் போது மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கியிருக்கும். அண்ட் பொரிச்சதுக்கப்புறமா மீன் நல்ல ருசியாக டேஸ்டியாக உப்பு சொனப்பாக இருக்கும். அடுத்ததாக சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது சப்பாத்தி ஆறுனா கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. கோதுமை மாவோட தண்ணி சேர்த்து பிசைகிறதுக்கு பதிலாக வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசையும் போது சப்பாத்தி ஆறுனா கூட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக தோசைக்கு மாவாட்டும் போது உளுந்து அரைப்போம் இல்லையா, அந்த சமயத்தில் உளுந்தோட தண்ணி சேர்க்காம அதுக்கு பதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இப்படி செய்யும்போது மாவு சூடாகாது, அதே சமயத்தில் சீக்கிரமாகவும் புளிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போலாம் நாம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த நல்லெண்ணெய் கடலெண்ணெய் பார்த்திங்கன்னா பாட்டில் ஓப்பன் பண்ணும்போது புதுசாக இருக்கும்போது நல்ல மணமாக வாசனையாக இருக்கும். அதுவே எண்ணெயோட அளவு குறைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதோட வாசனையும் குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதோட ஒரு சின்ன துண்டு வெள்ளை கட்டி போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும்போது கடைசி சொட்டு வரைக்குமே நல்ல வாசனையாக மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்போவுமே வெங்காயம் கட் பண்ணும்போது கண் எரிச்சல் தாங்கவே முடியலன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கட் பண்ண வேண்டிய வெங்காயத்தை தொலியெல்லாம் உரிச்சிட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு இதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட கண்ணெரிச்சல் இருக்காது. ரொம்ப ஈஸியாக சுலபமாக கட் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு கருவேப்பிலை சட்னி செய்யலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோட 2 பல்லாரி வெங்காயம், 4 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடிக்கடி உங்களுக்கு ஹேர் ஃபால் பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்கள் உணவில் நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள் முடி கரு கருன்னு அடர்த்தியாக வளரும். இதெல்லாம் வதக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துட்டு இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுலபமான கருவேப்பிலை சட்னி ரெடி பண்ணியாச்சு. இட்லியோட தோசையோட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு சமைக்கும்போது அதோடையே உருளைக்கிழங்கும் போட்டு சேர்த்து சமைச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அண்ட் இந்த கிழங்கு மசாலாலாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகாயை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அதோட காம்பெல்லாம் பிச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பச்சை மிளகாய் ரொம்ப நாளைக்கு பழுக்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.